வணக்கம் நண்பர்களே, KPM form, Theni மாவட்டம் கம்பம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம ஆல்ரெடி ஒரு 6 மாதம் நினைக்கிறேன், 6 மாதம் 8 மாதத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். இந்த கோவக்காய் சாகுபடி வளர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ பார்த்துட்டு நிறையா பேர் நிறைய ஹாலும் பண்ணியிருந்தீங்க, எஸ்எம்எஸும் வாட்ஸ்அப்பும் பண்ணியிருந்தீங்க. என்ன கேள்வி கேட்டிங்கன்னா, இது என்ன வகை, இது எத்தனை வருஷம் வரைக்கும் இது ஈல்டு வரும், ஒரு வாட்டி நம்ம பதியம் வச்சுட்டா, இது மார்க்கெட்டு எப்படி இருக்குது, இந்த மாதிரி நிறையா கேள்வி கேட்டிருந்தீங்க. இதுக்கு பந்தல் எந்த மாதிரி பண்ணணும், இந்த மாதிரி நிறையா கேள்விகள் கேட்டிருந்தீங்க. இது எங்கள் பதியம் எங்களுக்கு கிடைக்குமா, இந்த மாதிரி கேட்டிருந்தீங்க. அதுக்கு ஒரு வீடியோ பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு வீடியோ. இந்த கோவைக்காய் வந்து பார்த்திங்கன்னா, கோவைக்காயிலே 3-4 வெரைட்டி இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்காயின்னு சொல்லுவாங்க, இன்னொன்று கர்நாடகா வரிக்காயின்னு சொல்லுவாங்க, இன்னொன்று நெட்டைக்காயின்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து மலேசியன் வகை நெட்டைக்காயின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம பண்ணிக்கிட்டு இருக்குது, பண்ணையில் பண்ணிக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா மலேசியன் வகை நெட்டைக்காய் தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா காய் நல்லா வெள்ளரி பிஞ்சு மாதிரி நல்லா நீட்டமாக இருக்கும். இனிப்பு சுவை கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இந்த காயில் வந்து. நீங்கள் நார்மலாக வந்து நாட்டுக்காயில் வந்து வெறும் தான் சாப்பிட முடியாது, கொஞ்சம் கசப்பு இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைட்டாக ஒரு இனிக்கும். இந்த காய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வரி வராது. மற்ற காயில் உங்களுக்கு லைன் மாதிரி வரும் ஒவ்வொரு காயிலையும், இதில் உங்களுக்கு வரி வராது. இது பேர் தான் மலேசியன் வகை கோவக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பந்தல் முறை விவசாயம் தான். 10க்கு 10 வந்து நம்ம வச்சோம்னா வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பதையை வந்து தோட்டத்தில் பண்ணுறப்போ வந்து ஒரு வருஷத்துலேருந்து ஒரு 1.5 வருஷம் வரைக்கும் பண்ணலாம். இதே நீங்கள் வீட்டில் வச்சு பண்ணுறப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் டு 5 வருஷம் வரைக்கும் உங்களுக்கு ஈல்டு வரும். ஏன்னா தோட்டத்துக்கும் வீட்டுக்கும் வித்தியாசங்கள் இருக்குது. தோட்டத்தில் வந்து நம்ம அறுவடை வந்து எதிர்பார்ப்போம், வீட்டில் வந்து நம்ம தேவைக்காக வேண்டியதான் வந்து வீட்டில் ஒரு 5 வருஷம் வரைக்கும் நீங்கள் வச்சுருக்கலாம். இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஈல்டு உங்களுக்கு எப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரெகுலராக நீங்கள் எடுத்துக்கிட்டே இருக்கலாம். இன்றைக்கி நீங்கள் காய் எடுத்துட்டிங்கன்னா ஒரு 2 நாள் விட்டுட்டு திருப்பி நீங்கள் காய், திருப்பி ஒரு 2 நாள் விட்டுட்டு திருப்பி நீங்கள் காய். இது நீங்கள் கம்பல்சரியாக வந்து இது நீங்கள் எடுத்தே ஆகணும். நீங்கள் ஒரு நாள் தள்ளி போனாலும் உள்ளே வந்து காய் பழுக்க ஆரம்பிச்சிடும், மார்க்கெட்டில் வந்து விற்பனை பண்ணுறது கஷ்டமாயிரும். ஒரு சிம்பிளை வந்து பார்த்திங்கன்னா ஒரு இலை, அதில் ஒரு பூ இருக்கும், அடுத்து ஒரு இலை ஒரு பூ இருக்கும், வரிசையாக உங்களுக்கு காய் வந்து தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டே இருக்கும். நோயை பற்றி நம்ம பேசணும்னா வந்து இதுக்கு பெருசாக அந்தளவுக்குலாம் நோயெல்லாம் ஒன்றும் வராதுங்க. நீங்கள் ஒரு 10 நாளைக்கு ஒரு வாட்டி வந்து ஒரு மருந்து நீங்கள் அடிச்சுக்கிற வேண்டியதான். ஏதாவது ஒரு நீங்கள் என்ன ஒரு புழு இருக்குன்னா, பச்சை புழு இருக்குன்னா ஒரு புழுவுக்கு ஒரு மருந்து, இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த காயில் வந்து கொட்டு பூச்சின்னு ஏதாவது பூச்சி மாதிரி ஏதாவது தாக்குச்சுன்னா அதுக்கு ஏதாவது ஒரு மருந்து. பெருசாக நோய் தாக்கலாம் கிடையாது. உர மேலாண்மைன்னு எடுத்துக்கிட்டோம்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்பயும் ஒரு சாதாரண ஒரு பாகல் இந்த மாதிரி சுரை இந்த மாதிரி ஒரு விவசாயத்துக்கு வந்து என்ன உரம் கொடுக்குறீங்களோ சேம் அதுதான் இது. இதுக்குன்னு தனியாக ஸ்பெஷலாகலாம் உரம் கிடையாது. இது மார்க்கெட்டு பற்றி நீங்கள் கேட்குறீங்க. மார்க்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மார்க்கெட்டில் உழவர் சந்தை மார்க்கெட்னு எடுத்துக்கிட்டால் எப்போயுமே 30 ரூபாயிலிருந்து 40 ரூபா 50 ரூபா வரைக்கும்லாம் போயிட்டுருக்குது. வியாபாரி வந்து நம்மகிட்ட பண்ணையில் எடுக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா 25 ரூபாய்க்கு மேலே வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு நல்ல அதிகமான லாபம் ஊட்டக்கூடிய ஒரு பயிர் தான் இந்த கோவைக்காய் மலேசியன் வெரைட்டி அப்படின்னு சொல்கிறது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஈல்டு ஒரு ஏக்கருக்கு எத்தனை பதவி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன கணக்கில் 450 பதவிங்க. 10க்கு 10 வச்சா 450 பதவியம் வைக்கலாம். நீங்கள் 8க்கு 8 வச்சிங்கன்னா 600 பதவியம் வரைக்கும் நீங்கள் வைக்கலாம். தாராளமாக ஒரு ஏக்கருக்கு வந்து நீங்கள் ஒரு வாட்டி எல்லாம் இப்போ இந்த வாரம் காய் எடுத்துகிட்டு அடுத்த வாரம் எடுக்கிறப்ப எல்லா வாட்டியும் ஒரே மாதிரியான சீரான காய் எல்லாம் வராது. இப்போ இந்த வாட்டி ஒரு 10 மூடை வந்துச்சுன்னா அடுத்த வாட்டி ஒரு 20 மூடை வரும், அதுக்கடுத்த வாட்டி ஒரு 15 மூடை வரும், கொஞ்சம் குறையும். இந்த மாதிரி ஈல்டு மாறி மாறி தான் வரும். இதுக்கு வந்து கொஞ்சம் மழை காலத்தில் வந்து கொஞ்சம் மார்க்கெட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா மழை காலத்தில் பூக்கள் வந்து கொஞ்சம் சேதம் அடைகிறதுனால வந்து கொஞ்சம் மார்க்கெட்டு கொஞ்சம் நல்லா இதாக இருக்கும். தாராளமாக இந்த விவசாயத்தை பண்ணலாம். நிறைய பேர் கேட்குறீங்க, மாடி தோட்டத்தில் எங்களுக்கு தேவைப்படுது கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. தாராளமாக நான் நம்பர் வந்து இதில் இணைக்கிறேன், இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்க, வாங்கிக்கிறலாம். சில பேர் நர்சரி நாங்கள் வச்சுருக்கோம், எங்கள் ஏரியாவில் நாங்கள் நர்சரி வச்சுருக்கோம், நிறையா கேட்டு வராங்க, எங்களுக்கு இந்த வகை கிடைக்கல எங்கள் ஏரியாவில், எனக்கு வந்து இது தேவைப்படுது கிடைக்குமா அப்படின்னு கேட்குறீங்க. தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம், நர்சரி வச்சுருக்கவங்களும் வாங்கிக்கலாம். சில பேர் விவசாயத்துக்கு நம்மகிட்ட நிறையா வாங்கியிருக்காங்க. சேலம், தருமபுரி, தூத்துக்குடி, வண்டலூர், திருவண்ணாமலை இந்த ஏரியாலாம் நிறையா பேர் நம்ம இந்த ப்ரீடை வாங்கி விவசாயம் பண்ணிட்டு நல்லா லாபம் விட்டுறாங்க. யாருக்குமே ஒரு 10 பீஸ்லேருந்து உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணுமோ தாராளமாக MSS parcel, Mettur parcel service மூலமாக அனுப்பி வைக்கலாம். நீங்கள் வந்து அங்கே நீங்கள் பே பண்ணிட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக அது ஒரு நல்ல ஒரு விவசாயம்தான். தேவைப்படுறவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த வாட்ஸ்அப் ஸ்க்ரீனில் தெரியும் அந்த நம்பரை தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் பேமெண்ட் போட்டு விட்டிங்கன்னா ஒரு நாள் இன்றைக்கி பேமெண்ட் போட்டு நாளைக்கு தாராளமாக அனுப்பி விட்டுடலாம். சரிங்களா? அதனால் தேவைப்படுறவங்க இந்த நம்பர் தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். நன்றி.